ஆடிவா ஐயா, நடமாடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
ஐயா அம்மா எல்லாரும் நம்ம ஆட்கள் தானே விளையாடுறது, நம்ம அம்மாக்கள் நம்ம மகள்கள் தானே. கொஞ்சம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க பாப்போம். நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்துங்களேன். அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
எங்கெங்க நிக்கிறீங்களோ அங்கேயே நில்லுங்க.
எங்கெங்க நிக்கிறீங்களோ அங்கேயே நில்லுங்க. அப்படியே நில்லுங்க. ஒரு கோட்டுக்கு அந்த பக்கம், ஒரு கோட்டுக்கு இந்த பக்கம் நிக்கப்படாது. பாப்பா நீ எங்கம்மா நிக்கிற? நீ இந்த பக்கமா அந்த பக்கமா? நீ பின்னாடி, உனக்கு அடுத்து விளையாட்டு இருக்கு. ஓடு ஓடு. ஸ்பீடு. இந்த கட்டம் காலி. சரி, ஒண்ணும் வருத்தப்பட வேண்டாம். அடுத்து விளையாட்டு போட்டி இருக்கு. உங்க எல்லாத்துக்கும் இன்னொரு லைனா விளையாட்டு போட்டி இருக்கு. Speed speed.
Start start பண்ணுங்க.
அடுத்தா ஸ்டார்ட், மியூசிக் ஸ்டார்ட்.
பாட்டை போடுங்க.
ஐயா நடமாடிவா
கை தட்டி உற்சாகப்படுத்துங்க பார்க்கலாம். அப்பதான் விளையாடுறவங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும், நல்லா விளையாடுவாங்க. கை தட்டி நல்லா உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுறவங்களுக்கும் பரிசு இருக்கு. ஆக்சுவலா வருஷம் வருஷம் கொடுக்கறது தான். கை தட்டி நல்லா உற்சாகப்படுத்துங்க. நாங்க பார்த்து வச்சுட்டு பரிசு கொடுப்போம். ஸ்டார்ட். பாட்டு நின்ன உடனே நிறுத்திடணும். கிளவர் யாருப்பா? Super super. வாங்க வாங்க, அப்படி இருக்கவங்க வந்துருங்க, அவ்வளவுதான். அடுத்து பாட்டு நல்லா வேகமா சுத்துங்க. வேகமா வேகமா நடங்க.
ஓடி வா ஐயா, உன்னை தேடி வந்தோர் ஓடி வா ஐயா, நொம்பலங்கள் மாற்றிடவே ஓடி வா ஐயா, மனசஞ்ச
அப்படியே நிக்கணும். ரைட். ரேஸ் ஃபைட். இந்த கட்டம் எல்லாரும் ஒரே கட்டத்துல நின்னீங்கன்னா ஒரே கும்பலா வெளியே வந்துடலாம். அம்மா வெளியே இருக்கவங்கள கொஞ்சம் நல்லா ஜோரா உற்சாகப்படுத்துங்க பாப்போம்.
ஐயா, பொல்லாத களிமாய்க்க ஓடி வா ஐயா, பொன்னான வைகுண்டமே ஓடி வா ஐயா.
ஒரே கட்டத்துல நிக்காதீங்க, பிரிஞ்சு பிரிஞ்சு நில்லுங்க. ஒரே கட்டத்துல இருந்தா இன்னாவரங்களுக்கு ரொம்ப கிளவர் கிளவர் இது இது எல்லாம் அவுட். வாங்க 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 வாங்க. Clever out. அம்மா ஒரே கட்டத்துல நிக்காதீங்க, கும்பல் கும்பலா காலி ஆயிட்டு இருக்கோம்.
ஆடி வா ஐயா, ஓடி வா ஐயா, நீ ஓடி வா ஐயா, உலகளந்த நாயகர்.
ஒரே கட்டத்துல நின்று எல்லாரும் அவுட் ஆயிட்டீங்கன்னா பரிசு கிடைக்காது, யாருக்கும் பரிசு கிடைக்காது. ரைட்.
பால் பாசிங்.
அதே கிளவர். இந்த போட்டிக்கு ஒரே பரிசு தான். 3 பேர் வந்திருக்காங்க, யாருன்னு பாப்போம்.
ஐயா நடமாடி வா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடி வா ஐயா.
வெளியே நிக்கிறவங்கள கொஞ்சம் நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்துங்களேன். பாட்டு பாட்டு நின்றுச்சு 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 நின்றுச்சு, பாட்டு நின்றுச்சு. ரைட், ரெண்டு இதுக்கு. பாட்டு மாப்பிள்ள. ஏம்மா கொஞ்சம் எல்லாம் பின்னாடி விலகி நில்லுங்க பார்க்கலாம். விளையாடுறவங்கள தோப்போர், மற்றவங்க எல்லாம் பின்னாடி விலகி நில்லுங்க. ரெண்டு பேரும் ஒரே கட்டத்துல நின்றாதீங்க, பரிசு கிடையாது. ஒரே கட்டத்துல நின்றாதீங்க, பரிசு கிடையாது. ஐயோ அம்மா வாங்க வாங்க, உங்க பேர் சொல்லுங்க வாங்க. அம்மா வின் பண்ணவங்களுக்கு கொஞ்சம் எல்லாம் கைத்தட்டி பாராட்டுங்களேன். எவ்வளவு லக்கி, எவ்வளவு பேர்ல இவங்க வின் பண்ணியிருக்காங்கல்ல. நல்லா கைத்தட்டி ஜோரா பாராட்டுங்க பாப்போம். செல்வராணியா?